வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். பொள்ளாச்சி பாலியல் வழக்குக்கு அப்புறம் அதிகபட்ச பரபரப்பாக பேசப்பட்ட வழக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த அந்த மாணவியோடைய பாலியல் பலாத்கார வழக்கு தான். அதில் வந்து குற்றவாளி உடனடியாக கைது செய்யப்பட்டு வழக்கு நடத்தினாலும் இது வந்து கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அப்படிங்கிறவர் வந்து திமுக புள்ளி, அவர் திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால அந்த வழக்கு விசாரணை சரியாக நடக்காது, அதனால் அது சிபிஐ வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை சேர்ந்த வ வரலட்சுமி அப்படிங்கிற வக்கீலுங்கிறவங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்டு ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. ஹைகோர்ட் என்ன பண்ணாங்க, சிறப்பு புலன் விசாரணை குழு ஒன்று அமைச்சாங்க. அதன் அடிப்படையில் அதை வந்து யார் இருக்கா அப்படின்னாக்கா ஸ்னேகப்பிரியா, ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஸ்னேகப்பிரியா, பிருந்தா, அப்புறம் ஜமால், இவங்க மூணு பேர் கொண்ட ஒரு சிறப்பு புலன் விசாரணை குழு ஒன்று அமைச்சு இந்த வழக்கை விசாரணை பண்ணாங்க. விசாரித்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கமிஷனர் என்ன பண்ணார், குண்டர் சட்டத்தில் அவரை சிறையில் அடைச்சிட்டாங்க. யாரை? ஞானசேகரனை. இந்த மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் விசாரித்து பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி சைதாப்பேட்டை குற்றவியல் ஒன்பதாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மார்ச் ஏழாம் தேதி இது மகளிர் கோர்ட்டுக்கு, ஹைகோர்ட் வளாகத்தில் இருக்க மகளிர் கோர்ட்டுக்கு இது மாற்றம் செய்யப்பட்டு டெய்லி விசாரணை அப்படிங்கிற பேசிஸில் தினசரி விசாரிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சாட்சி ஆவணங்கள், இருபத்தி ஒம்பது பேர் சாட்சி அளித்தாங்க. எல்லா விசாரணையும் நடத்தி சாட்சி ஆதாரங்கள் எல்லாம் விசாரணை பண்ணி அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டு முடித்து இந்த வழக்கோட தீர்ப்பை வந்து இருபத்தி எட்டாம் தேதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை ஒத்தி வச்சுருந்தாங்க. அதன் அடிப்படையில் நேற்று இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் வந்து ஞானசேகரன் வந்து கிட்டத்தட்ட பதினோரு சட்டப்பிரிவுகளின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டது. தொழில்நுட்ப பிரிவு உட்பட பதினோரு சட்டப்பிரிவுகளில் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க இதுக்கு அப்படின்னு ஞானசேகரன்ட்டு நீதிபதி கேட்க, அவர் வந்து எனக்கு வந்து அம்மா இருக்காங்க, வயசான அம்மா இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, அப்புறம் எட்டாவது படிக்கிற ஒரு பெண் குழந்தை இருக்குது, இவங்களெல்லாம் நான் கா பார்த்துக்கணும், அதனால் குறைந்தபட்ச தண்டனையாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அவருக்கு வந்து சட்டப்பணிக்குழுவிலேருந்து நியமிக்கப்பட்ட ரெண்டு வழக்கறிஞர்களும் அதே மாதிரி இவங்க வந்து இந்த வழக்கு வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் விசாரணை பண்ணி இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, அதனால் குறைந்தபட்ச தண்டனையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து அண்ணா பல்கலை வளாகத்துக்குள்ளே நுழைஞ்சு பாலியல் பலாத்காரம் வந்து மிக கொடூரமான முறையில் நடத்தப்பட்டிருக்கு, அதனால் இவனுக்கு வந்து இரக்கம் காட்டக்கூடாது, அதிகபட்ச தண்டனையாக உச்சபட்ச தண்டனை வழங்கணும், இவருக்கு இது போன்ற குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்கணும்னா உச்சபட்ச தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அவங்க அந்த கோரிக்கை விட்டாங்க. இவர் குறைந்தபட்ச தண்டனையும் அவர் உச்சபட்ச தண்டனையும் கேட்டிருக்காங்க. அதனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நீதிபதி குற்றம் நிரூபிக்கப்பட்டது, தண்டனை விவரங்களை வந்து ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சுருக்காங்க. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி தெரியும். இதுக்கிடையில் இடையில ஒரு பேச்சு அடிபட்டதில் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வந்து பின்ன பின்னாடி தொக்கி நின்றுட்டு இருக்கு. யார் அந்த சாரு, சார் சொல்லி தான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு இல்லையா? அந்த சார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னும் பதில் இல்லை, பதில் பதில் கிடைக்காமையே அந்த கேள்வி இருந்துகிட்ருக்கு இன்னும். ஸோ அந்த சார் யாருன்னு தெரிஞ்சாதான் அந்த வழக்கு வந்து முழுமை அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பொள்ளாச்சி வழக்குலையும் அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் வந்து அவருடைய மகனை காப்பாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இன்னமும் அந்த வழக்குடைய தீர்ப்பை வந்து நடுநிலையான தீர்ப்பு இல்லையோ அப்படின்னு யோசிக்க வைக்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பாக இருந்துட்டு இருக்கு மக்கள் மனசில். அதே சமயம் இந்த வழக்குலையும் தீர்ப்பை குறைந்த கால குறுகிய காலத்துலேயும் குற்றவாளிக்கு தண்டனை வழங்கியிருந்தாங்க. குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை குற்றவாளின்னு ஊர்ஜிதப்படுத்தினாலும் தண்டனை விபரம் அறிவிக்கப்படாத நிலையில் யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி மக்கள் மனசில் எழுந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த யார் அந்த சாரு அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தணும் விசாரணை அதிகாரிகள் அப்படிங்கிறதையும் மக்கள் ஆகிய உங்கள் சார்பாக நான் வந்து அரசுக்கு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். அவங்க ஏன்னா ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்காரு முதலமைச்சர் அப்படின்னா, இந்த மாதிரி எங்கள் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இது வந்து எங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு ஒரு தக்க பதிலாக இருக்குது அப்படின்னு. நாங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான வழக்குகளில் வந்து இந்த மாதிரி நடுநிலையாக இருப்போம், கட்சிக்காரராக இருந்தாலும் நாங்கள் இது இது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அது அது மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. ஸோ எங்களால் தான் இது வந்து மகளிருக்கு பாதுகாப்பு தர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இது வந்து தீர்ப்பை வந்து உரிமை கொண்டாடுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ஏடிஎம்கேயா சரி, டிஎம்கேயா சரி, மற்ற எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கோர்ட்டு தீர்ப்பை வந்து உரிமை கொண்டாட முடியாது. அதை வச்சு இவருக்கு சாதகம் அவருக்கு பாதகம்னு எல்லாம் சொல்ல முடியாது. குற்றவாளிக்கு தண்டனை அப்படின்னு எடுத்துக்கணுமே தவிர இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி உங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு இந்த வெற்றியை வந்து அரசியலாக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டுட்டா அவனுக்கு என்ன தண்டனையோ அது கொடுக்கணும். அவனுக்கு வந்து அரசியல் சாயம் பூசுறது, அரசியல் இது பண்ணி காப்பாற்ற நினைக்கிறது, இவன் கட்சிக்காரன் நினச்சி காப்பாற்ற நினைக்கிறதா இருந்தாலும் சரி, எதிர்கட்சிக்காரன் நினச்சி பழிவாங்கும் நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம கோரிக்கை. இதே மாதிரி எந்த வழக்குலையும் ஒரு தண்டனைன்னு அறிவிக்கப்பட்ட பிறகு அதில் வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கோ ஆச்சரியக்குறியோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். பொள்ளாச்சி வழக்குலேயும் ஒரு கேள்விக்குறி தொக்கி நிற்குது, இந்த வழக்கோட தீர்ப்புலையும் ஒரு கேள்விக்குறி தொக்கி நிற்குது. அப்படிங்கிறது வந்து ஏன் அந்த கேள்விக்குறி, அவங்க அதை எப்படி தப்பிக்க விட்டாங்க? ஏன்னா அவர் தான் முக்கிய புள்ளி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருக்கு. கடைசியில் குற்றப்பத்திரிகையில் அவர் பேரும் இல்லை, தீர்ப்பில் அவர் குற்றவாளின்னு வரல. அப்படிங்கும்போது மக்களுக்கு ஒரு சின்ன நெருடல் ஓரத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போதைக்கு வந்த தீர்ப்பு வந்து வரவேற்கத்தக்க தீர்ப்பு, அது வரவேற்போம். அதுக்கு தண்டனை விபரம் என்னங்கிறத பார்த்துட்டு அடுத்த வீடியோ போடுவோம். ஜூன் ரெண்டாம் தேதிக்கு இந்த தண்டனை விபரம் அறிவிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம கள்ளக்குறிச்சி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அடுத்த சிட்டிங் வர இருக்குது. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தந்துட்டுருக்கேன். இப்போதைக்கு இவ்வளவு தான். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.